ஒரு சீனச்சட்டியை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வத்தல் மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதை நல்லா வறுத்து விடுங்கங்க. எண்ணெயில் வறுக்கணும். அப்படியே அதில் கொஞ்சம் உள்ளி போட்டுக்கோங்க, சின்ன உள்ளி போட்டுக்கோங்க. அதை நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வறுத்து விடுங்க. அதில் கொஞ்சம் தக்காளி போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வதங்குற கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அது நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ மாற்றி வச்சுக்கலாம். மாற்றி வச்சு ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. வாங்க அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அரைச்சிட்டு வந்துட்டேங்க. நல்லா மை போல் அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அது ஒரு வேறு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. ஒரு சீன சட்டி வச்சுக்கோங்க அடுப்பில். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. கடுகு போட்டு விடுங்க. கடுகு நல்லா தெறி பொட்டி தெறிக்கட்டுங்க. அதில் வத்தல் மிளகாய் ஒன்று போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒன்று போட்டுக்கோங்க. போட்டுட்டு தாளிப்பு கொடுத்துருங்கங்க. தக்காளி சட்னிக்கு தக்காளி சட்னியில் ஊற்றி விட்டுடலாம். பின்ன ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. அதில் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டுக்கோங்க. அங்கே கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அதில் கொஞ்சம் நிலக்கடலை போட்டுக்கோங்க. உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கோங்க. வாங்க இப்போ அதையும் போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அது ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதில் கழுவி மிக்சியை கழுவி அதில் ஊற்றிக்கோங்க. பின்ன ஒரு சின்ன சட்டி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு போட்டுக்கோங்க. இஞ்சி துருவல் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதை நல்லா வறுத்து கடலை சட்னியில் ஊற்றி விட்ருங்கங்க. தேங்காய் கடலை வச்சுருக்கோம்ல, அந்த சட்னியில் ஊற்றி விட்ருங்க.
பின்ன ஒரு சின்ன சீனி சட்டி வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கோங்க. வத்தல் மிளகாய் போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சம் உள்ளி போட்டுக்கோங்க. அதை நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விடுங்க. கொஞ்சம் புளி போட்டுக்கோங்க. அதை நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உள்ளி வதங்குற கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. அதை ஆற வைங்கங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வத்தல் மிளகாய் முதல்ல போட்டு அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக இந்த கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துட்டேங்க. அதில் இப்போ புளி போட்டுக்கோங்க. நம்ம வதக்கி வச்சுருக்கோம்ல சின்ன உள்ளி, அதையும் சேர்த்து அதில் போட்டுக்கோங்க. வாங்க அதையும் போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். கொஞ்சம் எனக்கு உப்பு பத்தலைங்க, நான் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு போட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் அரைச்சி எடுத்துட்டேங்க. அதையும் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு ஒரு சின்ன சட்டி அடுப்பில் வச்சுக்கோங்க. அதுலேயும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி விடுங்க. கடுகு போட்டு விடுங்க. கருவேப்பிலை போட்டு விடுங்க. அது நல்லா வறுத்து விடுங்க. கரிஞ்சு போகாமல் வறுத்து விடுங்க. சட்னியில் ஊற்றி விட்ருங்க. மூணு விதமான சட்னிங்க. இது வந்து சைடிஷ் வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி. இந்த சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு